அன்பான தோழிகளுக்கு அன்பு வணக்கம். T N TET psychology importance question தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிட்யூட்டரியின் முன்பகுதியிலிருந்து சுரக்கும் வளர்ச்சி ஹார்மோன் கட்டுப்படுத்துவது எலும்பு மற்றும் தசை திசுக்களின் வளர்ச்சியை. இதயத்தின் செயல்பாட்டையும் இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துவதுடன் இரத்த குழாய்களும் தசைகளும் சுருங்கி விரிவதற்கு உதவி புரிவது அட்ரினலின். நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டினால் சுரக்கப்படும் ஹார்மோன் அட்ரினலின். டேஸ் குறைபாடுடைய குழந்தைகள் வளர்ச்சி குன்றி எவ்வளவு வயது ஆனாலும் உடல் வளர்ச்சி அடையாமல் இருப்பது குள்ளத்தன்மை. டேஸ் நோய் ஏற்பட்ட குழந்தையின் தைராய்டு சுரப்பி பருத்தி முன்கழுத்து பகுதி வீக்கமடைந்து காணப்படும். காய்டர். கணையத்தில் சுரப்பது இன்சுலின். நரம்பு மண்டலம், மூளை, தண்டுவடம் ஆகியவற்றை கொண்டது மைய நரம்பு மண்டலம். குழந்தைகளின் தைராக்சின் குறைவாக சுரக்குமானால் கிரிட்டினிசம். வளர்ச்சி ஹார்மோன் தேவையான அளவுக்கு குறைவாக சுரக்குமானால் டேஸ் ஏற்படுகிறது, குள்ளத்தன்மை. டேஸ் குறைபாடுடைய குழந்தைகளின் மைய நரம்பு மண்டலத்தில் வளர்ச்சி குறைபாடு ஏற்பட்டு குழந்தைகள் உடல் மற்றும் உள்ள செயல்பாடுகளில் மந்தமாக காணப்படுவது கிரிட்டினிசம். தைராக்சின் அதிகமாக சுரப்பதால் ஏற்படுவது முன்கழுத்துக்கழலை. மைய நரம்பு மண்டலத்திலிருந்து தசைகளுக்கு கட்டளையை கொண்டு செல்லும் நியூரான் இயக்க நியூரான். தூண்டல்களை பெறும் நியூரான் பாகம் டென்டிரைடு. Okay, thank you.